ஆனால் இரணியாட்சியனாகப்பட்டவன் தேவலோகத்து மண்ணை எடுக்க வந்து தேவலோகத்தையே பாயா சுட்டுறான்.
ஏய் ஏய் ஓ, இரணியாச்சுரம் தேவலோகத்தையே பாயாச்சு விட்டுறான்.
ஆமா, அதுல சகல தேவலும் சிக்கி கொண்டு எல்லாம் தவித்து கொண்டிருந்தாங்க.
சரி. ஏய் ஏய் ஏய்
அவங்களை காப்பாற்ற வேணுமே, இந்த இரணியாட்சியனை கொல்ல வேண்டும் என்று அந்த வராகவடி சொல்லக்கூடிய பன்றி அவதாரத்தில் இரணியாட்சியனை கொன்று பிடித்தேன்.
ஏய் ஏய் சரிங்க.
நான்காவது நரசிம்ம அவதாரம், இரணியனை கொல்ல.
நரசிம்ம அவதாரம் கொல்ல.
ஐந்தாவது குல்லா ராமன் அவதாரம்.
குள்ளர பிராமண அவதாரம்.
ஆமா, மாபலிக்கு முத்தி அளிக்க.
சரிங்க. ஏய் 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 மந்திரமில்லை ஏய்
ஆறாவது பரசுராம அவதாரம், தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று பழமொழியை உருவாக்கினேன். இது ஆறாவது பரசுராம அவதாரம்.
ஆறாவது பரசுராமர் அவதாரம்.
ஏழாவது ஸ்ரீராமன் அவதாரம்.
ஸ்ரீராமர் அவதாரம்.
ஆமா,
எட்டாவது
ஸ்ரீராம அவதாரத்தில் அதாவது ராவணாதி கூட்டங்களை கொன்று முடித்து சீதையை திருமணத்தை செய்து ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தான் இருக்க வேண்டும் அப்படி என்று ஏகபத்தினி விரதத்தை பூண்டு இது ராம அவதாரம்.
ஏய் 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 ஓ, இது ஏகபத்
எப்பவும் பாரு, பெண்கள் கல்யாணம் பண்ணா என் புருஷன் ராமநாட்டம் இருக்கணும்.
ஏய் ஏய் ராமநாட்டம் இருக்கணும்.
ஆமா ஆமா, ஆனா கண்ண நாட்டம் இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க.
ஏங்க கர்நாடகம் இருக்கக்கூடாது. ஏங்க எங்க வீட்டுக்காரர் எப்படிங்கிறாங்க?
என்ன சொல்ற?
என் புருஷன் ராவண நாட்டம் இருக்கணுங்கிறாள். ஏன்
ராவன் நாட்டை நான் அகராதி பண்ணிக்கிட்டா
ஆமாங்க, அடுத்த பொண்டாட்டி கூட்டிட்டு ஓடி போயிடணும். அவளை விட்டா போதும்னு நினைக்கிறேன் பொண்டாட்டி.
பரவாயில்ல. அடுத்த முன்னாடி கூட்டிட்டு ஓடுறதெல்லாம் பெருசு இல்ல, ஆனா அல்லல்லே ஊனி போடுவாங்க, பார்த்து ஓடு.
எதுக்கு கண்ணே?
சிக்கிக்கிட்டா எலும்பு இருக்கிறதே ஒண்ணு நாலு எலும்பு தாங்குது.
அப்படிதான் நானும் ஆசைப்படுறேன், அது நடக்க மாட்டேங்குது சாமி.
யாருக்கு
உங்க வீட்டுக்காரி கூட்டிட்டு என்னைக்கு ஓடலான்னு பாத்துட்டு இருக்கிறேன்
அவன் எப்போ ஓடனா இப்ப ஏன்டா சொல்லிட்டு இருக்கிற நண்பா?
சுவாமி.
எட்டாவது நான் பலம் கொண்டபடியால் எனக்கு பலராமன் அவதாரம்.
எட்டாவது பலராம அவதாரம்.
ஒன்பதாவது ஸ்ரீ கண்ணன் அவதாரம்.
ஒன்பதாவது ஸ்ரீ கண்ண அவதாரம்.
இந்த கண்ணன் அவதாரத்தில் நான் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம்.
தாங்கள் யாருக்கும் எங்க எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க, உங்கள் தாய் தந்தை யாரு?
நான் பிறந்தது எங்கே? நான் எங்கே பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன்?
ஏய் வளர்ந்தீங்க.
அது மட்டுமல்ல, நான் பிறக்கும் போதே எட்டாம் போரா பிறந்தேன்.
ஏய் எட்டு வச்சு விடலாம் குட்டிச்சோரா போயிருமே.
அப்படி எத்தனை ஊர் குடிச்சவர் ஆகிக்குது.
இல்லைங்க, அப்புறம் எட்டாம் போறா போறதா, அப்புறம் எட்டு வச்சு விடலாம் குட்டிச்சோறு தான்.
ஏய், எட்டுலயே ராசியான நம்பரே எட்டுதான்பா.
ஓய் ஓ, நம்பர் எப்படி சொல்ற?
எல்லா நம்பருக்கும் மேலேருந்து கீழே வரும், இது கீழேருந்து மேலே போகும்.
ஓ, இது மட்டும் தான் கீழ இருந்து மேல போகுது.
ஆமா, அது மட்டுமல்ல, நான் பிறக்கும் போது மாலை சுத்தி பிறந்தேன்.
சரி சரிங்க. ஏய் மாமியாளுக்கு ஆகாத
என் கொழுந்தியாளுக்கு ஆகாது என்ன ஓட்டாம் மண்டை மேல.
இல்லைங்க, தாய் மாமனுக்கு ஆகாத.
டேய், நான் தாய் மாமன் கம்சனை கொல்வதற்காகவே நான் அப்படி பிறந்தேன்.
ஓ, தாய் மாமன் கம்சனை கொல்றதுக்கு எங்க பிறந்தீங்க?
நான் எங்கே பிறந்தேன், நான் யாரால என்னென்ன செய்தேன்?
யாரும் என்னென்ன பண்ணீங்க? ஓட்டு ஓட்டை சுத்தி ஓட்டையை விட்டுட்ட, ஓட்டையை விட்டுட்ட, ஓட்டை சுத்தி பிறந்ததை விட்டுட்ட, இன்னொரு அகவல் கொஞ்சம் மறந்துட்டேன். ஓட்டையை விட்டுட்டாங்க மச்சான்.
அந்த வடமதுரை தன்னையாலும் தன்னையாலும் அண்ணா வசுதேவ மன்னருக்கு மன்னருக்கு ஓ காலதூர கண்ணாயாவும் வசுதேவ மன்னருக்கு தயத்தமாரே நண்பா கண்ணனாக. ஓ பிறந்ததோ வடமதுரை.
சுவாமி, 9வது கண்ணனாக பிறந்து தாங்கள் எங்க இருக்கிறீங்க?
நண்பா,
தங்கள் பேர், உங்களை பெற்ற தாய் தந்தை?
நான் பிறந்ததோ வடமதுரை.
வடமதுரை.
வடமதுரையில்
200 ரூபா பூ பிச்சு விட்ட. அதெல்லாம் 6 6 பிச்சு தான். ஐயோ,
உனக்கு ஏதாவது வருத்தமா இருந்தா இல்ல?
நீ 200 ரூபா இல்லை பூ.
நண்பா, நான் பிறந்தது வடமதுரை ஆண்டு வரக்கூடிய வசுதேவ மன்னனுக்கும் தேவகி ரோகிணிக்கும் நான் பிறந்தது வடமதுரையில்.
சுவாமி, வடமதுரை ஆண்டு வரக்கூடிய ஏய் ஏய் வடமதுரையில ஏய் ஆயர்பாடி.
நான் வளர்ந்தது ஆயர்பாடியில். நந்தகோபால மனைவியா விளையக்கூடிய அசோத வீட்டில் நான் கண்ணனாக தத்துப்புத்திரனாக வளர்ந்தேன்.
ஏங்க ஏய் ஏங்க எனக்கு ஒரு டவுட்டுங்க.
என்ன என்னடா உங்களுக்கு?
தாங்கள் வடமதுரையில பிறந்து எப்படி வடமதுரையில பிறந்து யசோதையின் வீட்டுல வளர காரணம் என்ன?
சரி, ஏனென்றால் என் மாமனாவளை எப்படி ராஜகம்சனை கொள்வதற்காகவே, என்னது
அரண்மனையில இல்லாத வடமதுரை தாய் மாமனை மடிப்பதற்காக.
அவனை கொள்வதற்காகவே அவனுக்கு மறைவிடமாக நான் வளர்ந்தேன்.
தாய் மாமன் யாரு?
ராஜகம்சனை கொள்வதற்காக.
ராஜகம்சனை கொள்வதற்காக.
ஆமா நண்பா, அப்படியே எனக்கு 5 வயது ஆனது.
சரிங்க சுவாமி. 5 வயசு ஆச்சு.
5 வயதுல என்னை கொல்ல வந்தால் பூதகி.
ஓ, பூதகிங்கிற அரைக்கு வர உங்களை கொல்ல.
கண்ணன் இருப்பதை தெரிந்து கம்சன் ஏவி விடுகிறான்
ஓ, கம்சை ஏவி விடுறான்.
என்னை கொல்லணும்னு. அவன் என்ன செய்யறான்?
என்ன பண்ற?
ஒரு மாறுல தாய்ப்பால், ஒரு மாறுல விஷப்பால்.
மாறுனா நான் என்னன்னு போய் சொல்லிட்டாங்க. என்ன விளக்கு மாறா இல்ல பருத்தி மாறா என்ன மாறு?
லைமு அது திருப்பி போடுதா? லைமு
லைமு அது திருப்பி போட்டா ஓ திதிஸ் முளை.
சை அடிக்கடி பிடிச்சவங்க
இல்லைங்க. அப்படி அப்படி மாறு மாறு என்னன்னு தெரியும் எனக்கெல்லாம்.
ஒரு மாறுல தாய்ப்பால், ஒரு மாறுல விஷப்பால்.
விஷப்பால்
மொதல் எந்த ஒரு குழந்தை எடுத்தாலும் சரி, மொதல் தாய்ப்பால் ஆசையோடு கொடுக்கறது, பாசத்தோட கொடுக்கறது.
தாய்ப்பால் ஆசையோடு கொடுக்கறது,
அந்த குழந்தை குடிக்க ஆரம்பிச்சா போதும், உடனே விஷப்பாலை கொடுத்து அந்த குழந்தைய கொண்டு வர்றது.
ஓ, விஷப்பாலை கொடுத்து குழந்தை கொண்டுறது.
என்ன தேடிட்டு வரா போது ஒவ்வொரு குழந்தையா கொண்டுகிட்டு.
ஓ, யாருன்னு தெரியும்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கா கொடுக்குற, எல்லாத்தையும் பொறுத்து.
ஆமா. அப்ப நான் பார்த்தேன், கேடு கட்ட சண்டாளி, நீயா என்ன கொல்ல போற? நீ வா, ஒன்னு பேசிக்கிறேன்
வா.
அப்படி என்று பாசத்தோடு போய் ஒரு மாறுல தாய்ப்பால் குடிச்சேன்.
சரி, தாய்ப்பால் குடிச்சேன்.
இரண்டாவது விஷப்பாலை கொடுத்தான். பாசத்தோடு நான் குடிப்பதை போல் குடித்து அவள் உடலிலே இருக்கக்கூடிய ரத்தம் சதை அனைத்தையுமே உறிஞ்சேன்.
குடித்து டேய் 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 குடிச்சுட்டாடா டேய் டேய் டேய். ஏங்க இதெல்லாம் பிடிக்காதீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வலிச்சு விட்டு விளையாடத்தான் இருக்கும்.
அவளை சக்கையா சாச்சேன். பாசத்துடன் பால் கொடுத்தபடியால் இந்த பூலோகத்து மக்களுக்கு பச்சா யமனாகவும், பூதகி ரூபத்தில் பால் கொடுத்தபடியால் பூதனாட்சி அம்மனாகவும் பூலோகத்து மக்களுக்கு தெய்வமா உருவாக்கினேன்.
அவளை தெய்வம் அரைக்கே வந்தாலும் தெய்வமாக்கி விட்டுட்டேன்.
ஆமா நண்பா, ஏனென்றால் நான் பால் கொடுத்தது உண்டு மனுஷன் அல்லவா, அவளுக்கு அதுக்கு பலன் வேண்டுமல்ல.
சரிங்க சுவாமி. கண்டிப்பாங்க.
கண்ணனுக்கே பால் கொடுத்திருக்கிறார்னா அதுக்குண்டான பலன் வேண்டுமல்ல.
அப்புறம் பலன்
நான் பிறக்கும் காரணங்கள் என்ன?
என்ன என்ன காரணம்?
ஒரே காரணம் தான். பூலோகத்து மக்கள் ஜனத்தொகை அதிகமாகிவிட்டது.
ஜனத்தொகை அதிகமாயிருச்சு.
ஆமா.
சரி,
அதனால் ஜனத்தொகையை குறைக்கணும்.
ஓ, ஜனத்தொகையை குறைக்கணும்.
ஆமா.
ஏன் எல்லாத்துக்கும் பிறக்கிறப்ப அப்ப ஏங்க இப்ப கொண்டு என்ன பண்றது?
இவங்க எல்லாத்தையுமே கொல்லணும். ஏ
அதெல்லாம் வவுத்துல இருக்கிறப்ப ஊசி போட்டு கழிச்சுட்டா எல்லாரும் செத்துருப்பாங்க.
என்ன உன்னை கலைச்சிருக்கணும்டா, அத்தெல்லாம் பண்ணிட்டாங்க நண்பா.
என்னையா மண்ணாதி மண்ண மண்ணை தின்னுட்டான்.
அதாவது ஜனத்தொகை அதிகமாகிவிட்டது. ஒரு நாளையில எல்லா ஜனத்தொகையும் குறைச்சிட முடியுமா?
அதிகமாகி போச்சு. ஏன் முடியாது?
யா
இங்க டோரில் போற அரிசியில கொஞ்சம் கொரோனா மரம் காலி கூட முடியுதெல்லாம்.
அப்படி எத்தனை பேத்துக்கு போட்டு கொடுத்துருவோம் நீ?
என்ன ஆச்சு? கடையில போய் அரிசி வேணா செலவாகும், ஆனா ஓச்சியில் கொடுக்குற அரிசி என்னைக்கும் விட மாட்டாங்க.
பரவாயில்ல நண்பா.
சுவாமி,
நான் அதற்காக என்ன செய்தேன்?
என்ன பண்ணுனீங்க?
நான் ஒன்பதாவது கண்ணன் அவதாரத்தில் நான் எங்கே நல்லவனாக இருக்கிறேன், யாருக்கு கெட்டவனாக இருக்கிறேன்?
தாங்கள் யாருக்கு நல்லவர், யாருக்கு ஏமன்?
என்ன நம்பி ரெண்ட பாண்டவர்க்கு தேவனாகினேன். என்ன நம்பாத சூரியனுக்கு யமனாகினேன், நானோ யமனாகினேன்.
என்ன அத்தை மக்கள் பாண்டவர்க்கு யமனாகினேன்.
சுவாமி, 9வது கண்ண ரூபத்துல தாங்கள் யாருக்கு நல்லவர், யாருக்கு பகைவர்?
அதான் நண்பா, என்னை நம்பியிருக்கக்கூடிய பாண்டவர்களுக்கு நான் ஸ்ரீ ராமனாக விளங்கி வருகிறேன்.
சுவாமி, பாண்டவருக்கு ஓ நம்பிய பாண்டவருக்கு ராமனா இருக்கிறீங்க.
என்னை நம்பாமல் இருக்கக்கூடிய துரியனுக்கு நான் யமனாக வாழ்ந்து வருகிறேன்.
நம்பாத துரியனுக்கு யமனாக இருக்கிறீங்க.
பாண்டவர்க்கும் கௌரவர்க்கும் பகையை உருவாக்கி அந்த பகையின் மூலமாக 18 நாள் பாரத போரில் யுத்தத்தை உருவாக்கி அந்த யுத்த களத்தில் 18 அக்டோபர் சேனையை கொன்று முடிக்கணும்.
உருவாக்கி யுத்தத்தை உருவாக்கி 18 அக்ரோணி சேனையை கொன்று முடிக்கணும்.
ஆமா, ரத்தாறு ஓட செய்யணும், பிணமலையா குமிக்கணும்.
சரிங்க. பிணமலையா குமிக்கணும்.
ஏனென்றால் என் தங்கையாக ஆதிசக்தி ஆகப்பட்டவள் பெரியாண்டி ரூபத்தில் இருக்கும்போது எனக்கு அதிகமா ரத்தாறு வேணும், ரத்த தாக வேண்டும் அப்படின்னு கேட்டா.
ஓ எனக்கு தாக அதிகமா இருக்குது.
இந்த யுகத்தில் முடியாது, அடுத்த யுகத்தில், அதாவது கிரைதா முடிந்து கிரைதா முடிஞ்சு துபாபரி யுகத்தில் நான் கண்ணனா பிறப்பேன்.
துபாவரி யுகத்துல
18 அக்குவனி சேனைகளை கொன்று பிடித்து உனக்கு ரத்தாறு ஓட செய்யறேன், எவ்வளவு சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு கொடுத்த வரம்.
ஓட செய்யறேன், சாப்பிடு
நண்பா போகட்டும், என்னுடைய அவதாரத்தை சொன்னால் அதை சொல்லிக்கொண்டே போலாம்.
சுவாமி போகட்டும். ஆமா, இன்றைய தினம் பத்தாது.
இருந்த போதிலும் அதாவது இன்னைக்கு ஒருவன் ஒருவனுக்கு கொடுத்த வரத்தை இன்னைக்கு நான் நிறைவேற்றணும்.
ஒருவருக்கு கொடுத்த வார்த்தையை இன்று பலிதமாக்கணும்.
என்னை மிஞ்சியவர்கள் நான் விட்டு வைப்பதே இல்லை. என்னை மிஞ்சினவர் யார் யார்?
உங்களை மிஞ்சினது யார் யாரு?
விதுர்ணன் ஒருவன் இருந்தார். விதுர்ணன் இருந்தால் இந்த பாரத போர் நடக்காது.
நடக்காது.
ஆமா, அதனால் விதுர்ணனை வில்லை ஒடித்து அவனை முடவனாக்கிட்டேன்.
ஓ, விதுரனோட வில்ல உடைச்சு அவனு
என் அண்ணன் பலராமன் இருந்தார். அவர் இருந்தால் இந்த பாரத போர் யுத்தம் நடக்காது.
யுத்தம் நடக்காது.
அதனால் ஒரு காராம்பசுவை, அதாவது கல்லெடுத்து போடு அதனால போகட்டும் பண்ணேன். கல்லெடுத்து போட்டாரு. அந்த மாடை சாகுபடி செஞ்சுட்டேன்.
கல் எடுத்து போட்டதா மாடு சாகர மாதிரி பண்ணிட்டீங்க.
ஒரு பிராமணனை கொன்றாலும் ஒன்றே, ஒரு காராம் பசுவை கொன்றாலும் ஒன்றே.
ஒன்றி
உனக்கு பிரம்மகுத்தி தோஷம் பிடித்துக் கொள்ளும், நீ காசிக்கு போனான். எங்க அண்ணன் பலராம காசிக்கு போயிட்டாரு.
காசிக்கு போயிட்டாரு.
பரசுராமன் இருந்தான்.
அவனையும் ஒரு வழியா காசி அனுப்பிச்சிட்டேன்.
பரசுராமனையும் துரத்தியாச்சு.
என்ன மிஞ்சியவன் இன்னொருவன் இருந்தான். அவனை முதல் நாள் சண்டையிலேயே பலி கொடுத்துட்டோம்.
முதல் சண்டை அரவான்.
அவன் தான் அரவான். ஆமா, இன்னைக்கு அவனை கொன்று கொன்று குமிச்சு விட்டேன்.
சண்டை துவங்குறதுக்கே பலி கொடுத்தாச்சு.
ஆனா 18 குழு சேனை சாகும் வரைக்கும் என் சிரத்துக்கு உயிர் வேணும் என்று உயிர் கேட்டிருக்கிறான். அப்படியே ஆகட்டும் என்று வரம் கொடுத்திருக்கிறேன். இன்னைக்கு இதை அதை வச்சுதான் இன்னைக்கு ஒரு கலகத்தை நடத்தணும், நாடகத்தை துவக்கணும்.
இன்னைக்கு ஓ இன்று அரவான் சிரத்தை வச்சுதான் இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாக்கி விடணும்.
ஆமா,
சரிங்க, நீ தோணா நம்ம திருட்டு வாங்கலாம் இருக்கிறானா? யாரு எங்கெங்க போய் யார் யார் குடும்பத்துக்கு எடுக்கிற?
ஏய், அதாவது இந்த கண்ணன் என்றால் நான் எப்படியாப்பட்டது தெரியுமா?
எப்பேற்பட்டவரு?
அதாவது ஒரு குழந்தை பிறந்தால் நான் வருத்தப்படக்கூடியவன்.
பிறந்தா குழந்தை பிறந்தா வருத்தப்படுவேன்.
ஆமா, ஒருவன் இறந்தா அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்.
சரி சாமி. என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஆமா,
எல்லாரும் ஒரு குழந்தை பிறந்தாதான் சந்தோஷப்படுவாங்க, ஒரு இறந்துட்டா வருத்தப்படுவாங்க. நீங்க அப்படி மாத்தி இருக்க தலைகளா?
ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏன் ஒருவன் பிறந்தா நான் வருத்தப்படுறேன், ஏன் ஒருவன் இறந்தா நான் சந்தோஷப்படுறேன்?
ஏன்
அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஒருவன் பிறந்த உடனே இவன் எவ்வளவு சித்திரவதை அனுபவிக்க போறானோ அப்படின்னு நான் வருத்தப்படுறேன்.
வருத்தப்படுறவன்.
ஆமா, அதே அவன் செத்துட்டா இதுக்கு மேலேயாவது மோட்சம் கிடைக்கட்டும் அப்படின்னு நான் சந்தோஷப்படுவேன்.
சரிங்க. இதுக்கு மேலே ரொம்ப நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
இருக்கட்டும்.
இருந்த போதிலும்
இன்று தினத்தில் பாண்டவரை பார்க்க வேண்டும். புறப்படுவோமா?
ஓட்டு.